இந்த சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிகினர்ஸ்க்கு தேவையான ஒரு கட்டிங் ஸ்டிச்சிங் தான் பார்க்க போகிறோம். அதாவது 8 பார்ட்டு Inskirt. அது எப்படின்னா ரெண்டு முறையில் நான் அளவெடுக்க போகிறேன். அதாவது ஒரு அளவு பாவாடை வச்சு ஒரு அளவும், இன்ஸ்டேப்பே இல்லாமல் அளவு பாவாடை வச்சு ஒரு அளவும், இன்ஸ்டேப் வச்சு அளவு பிரித்து ஒரு அளவும். இப்போ வாங்க நம்ம கட்டிங் போகலாம். இப்போ பொதுவாக இன்ஸ்கர்ட்டுக்கு 8 பார்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு 2 மீட்டரே போதுமானது. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே துணி இருக்குது. என்கிட்ட ஒரு 2.5 மீட்டர் துணியாக இருக்குது. நம்ம இதில் 2 மீட்டர் தேவையான துணியை மட்டும் எடுத்துக்கலாம். அளவு பார்த்திங்கன்னா ஓப்பன் 4 பக்கம் ஓப்பனாக, 4 பீஸ் ஓப்பனாக இருக்கிற பக்கம் அவுட்லேயும் 2 மூடின பக்கம் ரெண்டும் உங்கள் பக்கமும் இருக்கணும். எப்பயும் நம்ம துணி மடித்து போடுற மாதிரி தான். இப்போ நம்ம பாவாடையை மடித்து அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இன்ஸ்டேப்பே இல்லாமல் வெறும் அளவு பாவாடையை வச்சு தான் நம்ம அளவெடுக்க போகிறோம். பாருங்கள், 8 பார்ட் இது இன்ஸ்கர்ட்டுன்றதுனால 8 பிரிவாக அதை மடிச்சுக்கிறோம் அளவு பாவாடையை. பாருங்கள், என்ன பார்த்தீங்கன்னா 8 பிரிவாக மடிச்சுக்கிறோம். அதை அப்படியே வச்சு அளவு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உயரத்தை அளவு எடுத்துக்கலாம். நம்ம உயரத்தை அளவு எடுத்துக்கிட்டு ஒரு கோடு போட்டு துணியை வெட்டி எடுத்துடலாம். பாவாடைக்கான இந்த துணி போதுமானது. இப்போ பாருங்கள், நான் கீழே மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச் அளவுக்கு துணி விட்ருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா மேல் பட்டி அளவை நம்ம தவிர்க்கணும், ஏன்னா அது தனி. நம்ம வந்து தையலுக்கு மட்டும் 1 இன்ச்சு துணியை விட்டு நம்ம முழு உயரத்தையும் எடுத்துட்டோம். அடுத்து அப்படியே ஆப்போசிட்டில் கீழே இடுப்பு பகுதிக்கு நம்ம எடுத்துக்கிறோம் அளவு. பாருங்கள், மேலே இந்த ஓரத்துலேயும் கீழே வந்து ஆப்போசிட்டில் இந்த ஓரத்துலேயும் இடுப்பு பகுதிக்கு நம்ம அளவு எடுத்துக்கணும். இந்த பக்கம் இருக்கிறது வந்து அதுக்கு இடுப்பு பகுதிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பகுதி வந்து கீழ், அதாவது பாவாடையோட உயரத்தின் கீழ்ப்பக்க அளவு, சுற்றளவு. பாருங்க, அப்படியே நம்ம ஒரு கோடு போட்டுக்கிறோம். பெரிய ஸ்கேல் இருந்தால் வச்சு ஒரு கோடு கூட போட்டுக்கோங்க நேராக. அப்படி கிராஸாக அந்த பாயிண்ட்டுக்கும் இடுப்பு பாயிண்ட்டு கீழ்ப்பக்கம் வச்ச இடுப்பு பாயிண்ட்டுக்கும் நேராக ஒரு கோடை போட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீழ்ப்பக்க பாவாடை அளவு அகலத்தினுடைய அளவு கரெக்டாக இருக்கா பார்த்துக்குங்க. இடுப்போட அளவும் கரெக்டாக இருக்குது. மறுபடியும் நம்ம வெட்டுறதுக்கு முன்னே ஒரு தடவை மறுபடியும் நம்ம அளவு அளந்து பார்த்துக்கலாம்.
பாருங்கள், கட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா சின்ன பீஸ் ஒரு 4ம் பெரிய பீஸ் 2ஆக இருக்கும். 8 பாயிண்ட் தான் இது, 8 பார்ட்டு தான். ஆனால் பாருங்கள், அது மூடின பக்கமாக இருக்குது 2, இது திறந்த பக்கமாக இருக்குது. அதனால் 6 பீஸாகவே நம்ம வச்சுக்கலாம். அதை கட் பண்ணாமல் 8 பீஸ் 6 பீஸாகவே வச்சுக்கலாம், நம்ம கட் பண்ண தேவையில்லை அதை. இதை இப்போ நம்ம தைக்கிறதுக்கு எதுவாக நம்ம வந்து குழம்பாமல் இருக்கிறதுக்கு சின்ன பீஸ் 2ம் பெரிய பீஸ் ஒன்றையும் நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் 2 பேட்சாக. ஏன்னா நம்ம தனித்தனியாக தைக்கும்போது எதையாவது 2 பீஸை ஒன்றா ஜாயின் பண்ணிவிடுவோம், இல்லை சின்ன பீஸ் 2 ஜாயின் பண்ணிவிடுவோம். அதனால் நம்ம தெளிவாக இப்பயே மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 1 2 3ன்னு சொல்லிட்டு நம்ம பேட்ச் அப்படியே பிரித்து வச்சுக்கலாம் 2 பேட்சாக. மொத்தம் வெட்டுனதில் 6 துண்டாக வச்சுருக்கோம். அதான் நடுப்பக்கத்தை நம்ம கட் பண்ணலை, அப்படியே பெருசாகவே வச்சுட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி 2 பேட்சாக பிரித்து வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அடுத்து நம்ம இடுப்பு சுற்றளவு ஒரு பட்டி, இடுப்பு பட்டி நம்ம சுற்றளவு வச்சு வெட்டிக்கலாம். இப்போ இடுப்பு பாவாடையோட இடுப்பை 4ஆக மடித்து நம்ம அளவெடுக்க போகிறோம். அதனால் 4 லேயராக துணியை மடித்து போட்டுட்டோம். 4 பகுதியாக எடுத்து அதில் ஒரு பகுதி எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணிக்கிறோம். தையலுக்கு ஒரு மடித்து தைக்க எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விட்டுட்டு நம்ம அதை இடுப்போட அகலத்தை மார்க் பண்ணிட்டோம். இப்போ இடுப்பு பட்டியோட உயரத்தை மார்க் பண்ணணும். அது எப்படி எடுக்கணுன்னா, இடுப்பு பட்டியோட உயரத்தை பாருங்கள் 3 பங்கு வச்சுட்டு மார்க் பண்ணிடுறோம். இதுதான் அது கரெக்டான அளவு, அந்த இடுப்பு பட்டியோட அளவு. இங்கே தச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தெரியும். 3 மடங்கு எடுத்துட்டோம். இப்போ அகலத்தையும் உயரத்தையும் ஒரு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 ஜாயிண்டாக இருக்குது, நீட்டாக துணி கிடைக்கல, ஆனால் 2 ஜாயிண்ட்டு ஜாயின் பண்ணிக்கோ இடுப்பு பட்டியா. இதையும் வச்சுருங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம இதை துணியை வச்சு நம்ம அளவெடுத்தோம். அடுத்து அதே அந்த துணியை நம்ம இன்ச் டேப் வச்சு அளவெடுத்து அளவு எப்படி பிரித்து நம்ம அதை வெட்டலான்றதை பார்க்கலாம்.
ஏன்னா பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து துணியை வச்சு அளவெடுத்து தைக்க சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா எங்களை அளவெடுத்து தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அளவெடுத்து எப்படி தைக்கணுன்றதை பார்த்துக்கலாம். உயரம் பாருங்கள் 34 இன்ச்சு, இடுப்பு 40 இன்ச்சு, கீழ் சுற்றளவு பாவாடை கீழ் சுற்றளவு 80 இன்ச்சு இருக்குது. இதை எப்படி பிரித்து நம்ம கட் பண்ண போகிறோன்னு பாருங்கள். இப்போ நம்ம உயரத்தை எடுத்துக்கோம். உயரம் 34 இன்ச்சு. இப்போ நம்ம இடுப்பு பகுதியில் இடுப்பு பட்டியோட உயரத்தை நம்ம வந்து அதை லெஸ் பண்ணிடுறோம். ஏன்னா அது தனி. நம்ம தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு இன்ச்சு விட்டுட்டு அங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா 34, அதாவது 33 தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா மேலே ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணிட்டோம். இது வந்து தையல் கீழே மடித்து தைக்கிறதுக்கு பாருங்கள் 34ஆக இருக்குது. 33 தான் எடுத்த அளவு. எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு கீழே மடித்து தைக்க விட்ருக்கோம். இப்போ உயரம் எடுத்துட்டோம். பாருங்கள் இடுப்பு பகுதி சுற்றளவு 40. அதை எப்படி பாருங்கள், 40 8ஆல் வகுத்தோன்னா 5 கிடைக்குது. ஏன்னா 8 லேயர் இது. கூட தையலுக்கு ஒரு இன்ச்சு விட்டுறோம். மொத்தம் 6 இன்ச்சு. இப்போ 6 இன்ச்சு இருக்கான்றதை நம்ம கரெக்டாக அளந்து பார்த்துக்கலாம். பாருங்கள் கரெக்டாக இருக்கும். அது அப்படியே கீழே ஆப்போசிட்லேயும் நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும் 6 இன்ச்சு. இப்போ கீழ் பாவாடையோட கீழ் சுற்றளவு 80. பார்த்திங்கன்னா அதை நம்ம 8ஆல் வகுக்கிறோம். அப்போ என்ன கிடைக்குது? 10. 10ல் 1 கூட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா 11. இப்போ 11 இருக்கான்ற அந்த சுற்றளவு பார்த்துக்கோ. பாருங்கள் கரெக்டாக வரும். எப்பயுமே இடுப்பு பகுதி ஒரு பகுதின்னா அது 2 பகுதி கீழ் சுற்றளவு வரும். இன்ஸ்கர்ட்டில் மட்டும் அப்படி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அந்த பக்கம் 6, இடுப்பு பகுதியில் 6, கீழ் சுற்றளவு கரெக்டாக 10. எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இடுப்பு பட்டி சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு 40. 40 ப்ளஸ் 1 விட்டுருப்போம். கூடுதலாக கொஞ்சம் விட்டாலும் தப்பு இல்லை. ஏன்னா துணியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மடித்து வச்சா வெளியில் வராது. பாருங்கள் 40 ப்ளஸ் 1 41 வச்சு அளந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கா? நம்ம இது எல்லாமே அளவு பாவாடை வச்சு நம்ம வரைஞ்சது தாங்க. கணக்கு பிரிக்கும் போதும் எப்படி கரெக்டாக வருது பார்த்துக்கோங்க. நான் இப்படி தான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே ரெண்டு அளவுக்கு உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு டைப்பும் நான் சொல்லித்தரேன். உங்களால் எந்த டைப் புரிஞ்சிக்க முடியுதோ நீங்கள் அதை அந்த மாதிரி புரிஞ்சு நீங்கள் வெட்ட கற்றுக்கலாம். இது கூடவே நான் தைக்கிற வீடியோவும் போடுறேன் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம மார்க் பண்ணி எடுத்து வச்சோம்ல 0.1 2 3ன்னு, அது அப்படியே அதன்படியே நம்ம ஜாயின் பண்ணுவோம். நம்மளுக்கு ஈஸியாக முடியும். ஏன்னா நம்ம பாயிண்ட் பண்ணாத வச்சோம்னா ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணும்போது மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணிவிடுவோம். திரும்பி பிரித்து பிரித்து நம்ம அதை தைக்க வேண்டியது இருக்கும். அதேமாதிரி துணியை வந்து இழுத்து தைச்சிடாதீங்க. ஏன்னா கிராஸாக தான் நம்ம வெட்டியிருந்தோம். அதனால் கொஞ்சம் இழுத்தாலும் ஏற்ற இறக்கம் வந்துடும். நம்ம ஃப்ரீயாக அந்த துணியை ஒன்று மேலே ஒன்று ஃப்ரீயாக வச்சு தைக்கணும். பாருங்கள், தேர்ட் பார்ட்டை ஜாயின் பண்ணிவிடுவோம். இது ரெண்டு பேட்சாக நீங்கள் வந்து மார்க் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வராது. பார்த்துட்டு இன்னொரு பேட்சும் தைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், ரெண்டு பேட்ச். இப்போ அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ 6 துண்டையும் நம்ம அழகாக ஜாயின் பண்ணியாச்சு. இதில் நம்ம அடியில் ஃப்ரில் வச்சு தைச்சிக்கினாலும் தைச்சிக்கலாம், இல்லை வெளில கொடுத்து எம்ப்ராய்டிங் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். கீழ்ப்பகுதியை நம்ம 1 இன்ச்சு விட்டோம்ல, அதை மடித்து தைச்சிக்கலாம். நம்ம ரெடிமேட் பாவாடை வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு உயரம் அதிகமாக இருக்கும், ஒன்று அகலம் பத்தாது, நம்ம வந்து அதை ஆல்ட்ரு பண்ண வேண்டிய வேலை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இப்படி ஒரு 2 மீட்டர் துணி எடுத்து நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ எடுத்து நம்ம அழகாக ஈஸியாக தைச்சிக்கலாம். நம்ம உயரத்துக்கும் நம்ம சுற்றளவும் கரெக்டாக இருக்கும். ஈஸியான வேலை, ஒரு 1/4 மணி நேரத்தில் தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இடுப்பு பீஸு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நீங்கள் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தையல் போட்டுக்கிற உள்புற பகுதியிலேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் நம்ம வெளிப்பக்கத்தில் தான் மடித்து தைக்கும்போது உங்களுக்கு பெல்ட் வந்து ஒரே ஈவனாக அழகாக இருக்கும் மடித்து தைக்கும்போது. பாருங்க, பெல்ட் இப்போ மடித்து தைச்சிக்கலாம். கரெக்டாக 1 இன்ச் அளவு வந்துருங்க. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் கிராஸ் பீஸை வச்சு எந்தெந்த நெக்குக்கு பண்ணணும், நேர் பீஸை வச்சு எந்தெந்த நெக்கு நம்ம ஜாயின் பண்ணணுன்றதை நெக்கோட வகையெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். நீங்கள் தவறாமல் பாருங்கள்.
பாருங்க, இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் வந்து நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் இந்த 8 பட் பாவாடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சு ஓப்பன் இருந்தாலே போதும். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஓப்பன் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பாவாடை வேலையே முடிஞ்சுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், பாவாடை தயாராகிடுச்சு. பாய்.